பல கோயில்கள் வட்டிக்கு பணம் கொடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டு தான் இருக்குது. அதாவது கோயில் இயங்குறதுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி அழுதழுது தான் உண்மையில் அந்த பணத்தை கொடுப்பினோம். உண்மையில கோயிலால் இப்படி ஒரு வேலை செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? சுடல வைரவர் வழிபாடு இருக்கும், பாரம்பரிய வழிபாட்டு செய்ய பெரியவர் பெரியவர் என்று சிவன் என்று சொல்கிற ஆட்களும் இருக்கு. முக்கியமாக இது என்னதுக்காண்டி வைக்கப்படுதுன்னு சொன்னால் சாராயம் படைக்கிறதுக்கு. சரிதானே? சாராயம் படைச்சு கஞ்சா ரொட்டியும் வச்சு கஞ்சால சு கஞ்சாவும் பற்றி இதுதான் நடக்குது. பெரியவர்னு சொல்லி போட்டு சிவபெருமான் சொல்லி போட்டு சிவபெருமான இடத்துல சாராயத்தை விற்று அந்த சாராய காசால சிவபெருமானுக்கு திருப்பி பூஜை நடக்குது. ஓம் நமச்சிவாய், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஏனென்றால் வட்டி கொடுக்குற வட்டி கொடுக்குற யார் என்று சொன்னால் கோயில் வட்டிக்கு கொடுக்குது. இது என்ன புதுக்கதை யாரு கோயில் வட்டிக்கு கொடுக்குதுன்னா? ஓம், உள்நாடு மட்டுமில்லை வெளிநாட்டிலையும் பல கோயில்கள் வட்டிக்கு பணம் கொடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டு தான் இருக்குது. அதாவது கோயில் இயங்குறதுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி. உண்மையில் யார் வட்டிக்கு வேண்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழைகள் தான். என்ன பணம் படைச்சவனுக்கு என்னத்துக்கு வட்டிக்கு பணம்? ஏழைகள் தான் வேண்டி போட்டு அழுதழுது தான் உண்மையில் அந்த பணத்தை கொடுப்பினோம். உண்மையில கோயிலால் இப்படி ஒரு வேலை செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கோயிலால் உதவி செய்கிறது வேறு. ஏன்னா கோயிலால் இருக்கிற பணத்தை கோயிலுக்கு வர அடியவருக்கு அவருக்கு வந்து பிடிங்கோ, உங்களுக்கு இருந்தால் அப்புறம் நீங்கள் தாங்கோ, ஏதோ கொடுக்குற முறைப்படி ஏதாவது ஒன்றை கொடுக்கலாம், திருப்பி தாரதோ அல்லது ஒரு தொழில் ஒன்றை தொடங்கி கொடுத்தோ இப்படி கோயிலால் செய்கிறது வேறு. ஆனால் கோயிலுக்கு கொடுத்த பணத்தில் வந்து வட்டிக்கு வேண்டுறதும், கோயிலுக்கு பணத்தை கொடுத்து போட்டு சில பேர் கோயிலுக்கு கோயில் கட்ட பணத்தை கொடுத்து போட்டு அதுக்கும் பணம் வேண்டிடும் வட்டி. அதுக்கு நீங்கள் என்னட்ட பணம் வேண்டினீங்க மாதம் மாதம் கோயிலால் வட்டி தாங்கோ, இப்படியும் வேண்டிடும். வெளிநாட்டிலையும் இருக்கப்படி. அப்போ வட்டிக்கு கொடுக்கப்பட்டாலும் சரி வட்டிக்கு வேண்டப்பட்டாலும் சரி அது பிழை தானே. வட்டிக்கு வேண்டி இப்படி ஒரு கோயில் நடத்த வேணும் என்று சொல்லி கொண்டு இருக்கா? இது உங்களிடம் ஒரு கேள்வியாக முன்வைக்கிறேன். அடுத்தது இந்த புதிய ஒரு பண்பாடு ஒன்று புகுத்தப்படுது. என்னென்றால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சுடல வைரவர் வழிபாடு இருக்கும். பாரம்பரிய வழிபாட்டு செய்கிறவர்களுக்கு தெரியும் சுடல வைரவர். சுடல வைரவரை பெரியவர் என்று தான் சொல்லிவிடும் கூடுதலாக. வைரவர் சிவமூர்த்தன் தானே, அது கம்பளி வைரவராக இருந்தானே சுடல வைரவராக இருந்தானே, அதுதான் வைரவர் சிவமூர்த்தம். அப்போ சுடல வைரவர் பெரியவர் பெரியவர் என்று சிவன் என்று சொல்கிற ஆட்களும் இருக்கு. சுடல வைரவர் வந்து சிவன் தான் நேரடியாக, சிவமூர்த்தன் தான் சிவன் தான், இல்லை அவர் சிவன் பெரியவர் என்றா சிவன், மற்ற வைரவர் ஞான வைரவரோ ஆதி வைரவரோ கம்பளி வைரவரோ இல்லை. ஆனால் பெரியவர் சுடல வைரவர் என்றவர் வந்து சுடலைக்கு இருக்கிறவர் அவர் சிவபெருமான் தான் என்று சொல்லி இருக்கிறார்கள், வழிபடுறார்கள் இருக்கணும், எனக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? அப்போ அப்படி இருக்கக்குள்ள இவைகள் என்ன செய்யணும் என்று சொன்னால் இப்போ எல்லா இடமும் பெரியவர் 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 மாரியம்மன் கோயில், காளி கோயில், பெரிய கோயில் எல்லாத்துக்கும் வெளியில் சுடலை வைரவர் ரெண்டு வைக்கிறோம். சுடலை வைரவர், சுடலகாளி ரெண்டு, அதுக்கு இணை தெய்வமாக சுடலகாளியை வச்சு சுடலை வைரவர் ரெண்டு வச்சு போட்டு, முக்கியமாக இது என்னதுக்காண்டி வைக்கப்படுதுன்னு சொன்னால் சாராயம் படைக்கிறதுக்கு. சரிதானே? சாராயம் படைச்சு கஞ்சா ரொட்டியும் வச்சு கஞ்சால சு கஞ்சாவும் பற்றி இதுதான் நடக்குது. சரியா? அப்போ இதில் அடுத்தது என்ன நடக்குன்னு சொன்னால் இதெல்லாம் படைக்கிற மட்டும் இல்லை, இந்த சாராயங்கள் வந்து அங்கே விற்கப்படுது. எங்கே அது பெரியவர்னு சொல்லி போட்டு சிவபெருமான்னு சொல்லி போட்டு சிவபெருமான இடத்துல சாராயத்தை விற்று அந்த சாராய காசால சிவபெருமானுக்கு திருப்பி பூஜை நடக்குது. இதுவும் நடக்குது. இதுதானே? இது தொடர்புடையாக கொஞ்சமாவது புரிஞ்சு கொள்ளுங்கோ, தெளிஞ்சு கொள்ளுங்கோ. என்னென்றால் சிவபெருமானுக்கு வேறு வேலை இல்லை, சாராயம் குடிச்சு கொண்டு தெரிகிறாரா, கஞ்சா பற்றி கொண்டு தெரிகிறாரா? அறுநூறு தான் அறிவில்லாத ஒருத்தன் வந்து சிவபெருமான் கஞ்சா குடிக்கிறார் சிவமுகிலி என்று சொன்னா போல நீங்கள் ஒரு அறிவு கட்டத்தனமாக வந்து நீங்கள் சிந்திச்சு போட்டு அவருக்கு கஞ்சாயம் படித்து உங் நீங்களே போய் ஐயோ கடவுளை இதைத்தான் சொல்லி கடவுள்கிட்ட கேட்குறீங்க. அப்புறம் நீங்கள் போய் நான் கஞ்சா தாரன், சுருட்டு தாரன், அது தாரன், இது தாரன், கள்ளு தாரன் இப்படி சொல்லி வைக்கிறீங்களே, அவர் என்ன ஒன்றுக்கும் வழியில் உங்கள்கிட்ட கையேந்துறாரா இல்லை கேட்குறேன். ஏன் இப்படி எல்லாம் செய்கிறீங்கள்? இப்படி ஒரு கோயில் நடத்த வேண்டுமா? ஒருதனை ஒருதனை அழிக்கிற பொருளை விற்று ஒருதனுக்கு வட்டிக்கு கொடுத்து அழிச்சு இப்படி இப்படி ஒரு கோயில் வந்து நடத்துறதால வந்து ஆன்மீக எழுச்சி வருமா, ஆன்மீகம் வளருமா, அருள் அணுக்கள் சுரக்குமா, மேடம் வீடு பேர் அடைவோமா? விளங்கி இல்லை. என்ன நடக்கும், என்ன பயன் இருக்கு? கோயில் நடத்தணும்ன்றதுக்காக வந்து இப்படி எல்லாம் செய்வதா? எல்லாம் உங்களிடம் கேள்விதான். மக்கள் தானே, நீங்கள் தானே எல்லாரும் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள், தொடர்புடையவர்களும் பதில் சொல்லுவார்கள் என்று நினைக்கிறேன். சிவாய நம. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி.